நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, தமிழக வெற்றி கழகம் கட்சி சார்பில் வந்து தலைவர் விஜய் அவர்கள் வந்து அவருடைய கட்சி கொடியை வந்து 22ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் வந்து வெளியிடப்படணும்னு சொல்லிட்டு முன்னதாக வந்து கட்சியோட சார்பில் வந்து வெளியிடப்படுற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இந்த கொடி நீங்கள் பார்த்தீங்கன்னா வாகைப்பூ கலரில் வந்து வாகைப்பூவை வந்து மையமாக வச்சு எடுக்கப்பட்டதாக வந்து தற்போதைக்கு வெளியாக இருக்குதுங்க. அதாவது வாகைப்பூவில் காணப்படுற மஞ்சள் நிறம், ஒயிட் வெள்ளை நிறம், ரெட் சிவப்பு நிறம், இந்த மூன்று நிறத்தையும் வச்சு தான் இந்த கொடி வந்து உருவாக போவதாக வந்து நிறைய பேர் வந்து தெரிவித்து கொண்டு வராங்க. கட்சி ரீதியில் வந்து தமிழக வெற்றி கழகத்தோடைய கட்சியுடைய கொடி வந்து வாகைப்பூ சம்மந்தப்பட்டதான் இருக்குதா, இல்லைன்னா வெறும் மஞ்சள் கலரில் ப்ளைனாக தான் இருக்குதா இன்னும் நம்ம வெயிட் பண்ணி பார்த்தா தாங்க தெரியும். நடிகர் விஜய் தமிழக வெற்றி கழகம் சார்பில் வந்து அவர் 2024ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் வந்து 2ஆம் தேதியில் வந்து அவருடைய கட்சியை வந்து அதிகபூர்வமான அறிவிப்பை வந்து வெளியிட்டிருந்தாருங்க. அதனைத் தொடர்ந்து நாடாளுமன்ற தேர்தலில் வந்து போட்டியிடவில்லை என்றும் 2026ஆம் ஆண்டு நடைபெற இருக்கிற தமிழக சட்டசபை தேர்தலில் வந்து போட்டியிட இருப்பதாக வந்து முன்கூட்டியே வந்து அறிவிப்பு வந்து வெளியிட்டிருந்தாருங்க. இருப்பினுமே வந்து கட்சியுடைய கொடி, சின்னம் இந்த மாதிரிப்பட்ட எந்த ஒரு இதுவுமே வந்து அறிவிக்கப்படாத நிலையில் வந்து தற்போதைக்கு வந்து அவருடைய படத்தில் எப்படி அப்டேட் கொடுப்பாங்களோ அதே போல் சின்ன சின்ன அப்டேட்டுகள் வந்து கொடுக்கப்பட்டு வருந்தாங்க நம்ம சொல்லி ஆகணும். தற்போதைக்கு வந்து இந்த கட்சியுடைய முதல் மாநாட்டை வந்து விக்கிரவாண்டியில் இருக்கிற ஒரு 80 ஏக்கர் நிலப்பரப்பில் வந்து நடத்த இருப்பதாக வந்து தற்போதைக்கு வந்து கட்சியுடைய தலைமை இதிலிருந்து பொறுப்பாளராக இருக்கிற புஸ்ஸி ஆனந்த் வந்து முடிவு பண்ணியிருந்தார். அது முன்னதாக வந்து அறிவிப்பு வந்து வெளியாக இருந்துங்க. கோயம்புத்தூர், திருச்சி, மதுரை இந்த மாதிரிப்பட்ட எக்கச்சக்கமான இடங்களில் வந்து அவங்க வந்து இடத்த வந்து செட் பண்ணாலுமே வந்து எந்த ஒரு அதிகபூர்வமான அறிவிப்பும் கிடைக்காத நிலையை வந்து தற்போதைக்கு விக்கிரவாண்டியில் தான் அவங்களுடைய மிகப்பெரிய ஒரு மாநாடு வந்து நடத்த இருப்பதாக வந்து முன்கூட்டியே வந்து அறிவிச்சிருந்தாங்க. தற்போதைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிறத்தில் நடுவில் வந்து விஜயோடைய படத்தை வந்து அறிவிக்கப்பட்டு கட்சி கொடியில் வந்து பனையூரிலிருந்து கட்சி அலுவலகத்துக்கு மேலே வந்து 45 அடியில் வந்து ஒரு கம்பத்தில் வந்து அந்த கட்சியோடைய இதை வந்து இந்த கொடியை வந்து பறக்க விட்டதுனால வந்து அந்த கொடியுமே வந்து இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர் மத்தியில் வந்து நிறைய பேர் வந்து வீடியோ வந்து பரப்பியிருப்பாங்க. அது ஃபேக் வீடியோ இல்லையான்னு சொல்லிட்டு நமக்கு வெயிட் பண்ணி பார்த்தா தாங்க தெரியும். இந்த நிலையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம் சார்பில் வந்து அக்கட்சியுடைய கொடியை வந்து தலைவர் விஜய் வந்து வியாழக்கிழமை ஆகிய 22ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் வந்து அறிமுகப்படுத்த இருப்பதாக சொல்லியிருக்காங்க. மெயினாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த கொடியை வந்து பனையூரில் நடைபெறும் விழாவிற்கு கட்சியின் முக்கிய நிர்வாகிகளை மட்டுமே வந்து அழைக்கப்பட்டு தமிழக வெற்றி கழகம் சார்பில் வந்து கொடிகளை வந்து அறிவிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. விஜய் கட்சியின் கொடி எந்த நிறத்தில் இருக்கும் அப்படின்னு வந்து எந்த ஒரு இதுக்குமே வந்து யாருக்குமே தொண்டர்களுக்கு வந்து மிகுந்த ஆவல்கள் இருந்தாலுமே வந்து கட்சியில் இருக்க பெரிய பெரிய தலைவர்களுக்கு வந்து பெரிய லெவலுக்கு வந்து தெரியறதுக்கு வாய்ப்புகள் குறைவுன்னு தாங்க சொல்லியிருக்காங்க. தலைமை பொறுப்பாளராக இருக்கிற புஸ்ஸி ஆனந்த் மற்றும் விஜய் இல்லைன்னா 2-3 ஆட்கள் கொடி சம்பந்தப்பட்ட இதில் வந்து அவங்களுடைய புரிதல் மூலம் தான் அந்த கொடிகள் வந்து வெளியிடப்படும்னு சொல்லியிருக்காங்க. தற்போதைக்கு வரைக்கும் இருக்கிற அப்டேட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா விஜயோடைய கொடி வந்து ஒன்றில் வாகைப்பூ சூழப்பட்ட மஞ்சள் நிறம், வெள்ளை நிறம், சிவப்பு நிறத்தில் வந்து இருக்க வாய்ப்பு அதிகம். இல்லை என்றால் முழுவதும் உங்களுக்கு வந்து மஞ்சள் நிறத்தில் வந்து காணப்படும்னு சொல்லிட்டு அறிவிப்புல வந்து வெளியாக இருக்குதுங்க. நம்ம வெயிட் பண்ணி பார்த்தா தாங்க தெரியும் இந்த கட்சியோடைய ஃபுல் டீட்டெயிலுமே வந்து நம்ம வெயிட் பண்ணி பார்க்குறாங்க.